பதநீரை பழைய கஞ்சியோடு சேர்த்து புளிக்க வச்சு ஆறாத புண்ணு கொப்பளங்கள் மீது தடவிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் குணம் கிடைக்கும். அதே மாதிரி பதநீர் உடலுக்கு குளிர்ச்சி தரும், மலச்சிக்கலை தீக்கும், கழிவு அகற்றியாகவும் வியர்வை நீக்கியாகவும் செயல்படும். உடலில் வீக்கம், வயிறு தொடர்பான பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும். வெந்தயத்தை 50 கிராம் எடுத்து லேசாக வறுத்து பொடிச்சு காலை மாலை 2 வேளையும் 50 மில்லி அளவு சூடாக்கிய பதநீரில் கலக்கி குடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இரத்த கடுப்பு, மூல சூடு இது எல்லாமே தணியும். சுண்ணாம்பு சேர்க்கப்படுறதுனால இதில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்பு தொடர்பான நோய்கள் எல்லாமே வராமல் பாதுகாக்கும். பதநீரை 48 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் மேக நோய்கள் தணியும். பெண்களை படுத்தக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு இது ரொம்பவே நல்ல மருந்து. மஞ்சளை பொடிச்சு அரை தேக்கரண்டி 50 மில்லி பதநீரோடு சேர்த்து காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்றுப்புண், தொண்டைப்புண், வெப்பக்கழிச்சல், சீதக்கழிச்சல் இது எல்லாமே தீரும். அதனால் இனி எங்கே பதநீரை பார்த்தாலும் உடனே நின்று கொஞ்சம் குடிச்சிட்டு போங்க. பதநீர் இவ்வளவு நல்லது உள்ளதாக இருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.